எண்ணும் எழுத்தும்.
அனைவருக்கும் வணக்கம். கட்டகம் 5, காலம் மற்றும் பின்னங்கள் பகுதி 2. இந்த கட்டகத்தோட கற்றல் விளைவுகளும் பாடநூல் ஒருங்கிணைப்பு பக்க எண்களும் வகுப்பு வாரியாக தனித்தனியே கொடுக்கப்பட்டிருக்கு.
செயல்பாடு 1. வாரங்களும் நாள்களும். நுழையும் முன் மாணவர்களிடம் பள்ளிக்கு வருகை புரியும் நாள்கள் மற்றும் விடுமுறை நாள்கள் குறித்து கேள்விகளை கேட்டு கலந்துரையாடும் விதமா நுழையும் முன் பகுதியானது அமைக்கப்பட்டிருக்கு. கருத்துருவாக்கத் தருணம். 4ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு மாத நாட்காட்டியின் 12 மாதங்களுக்குரிய தாள்களை வட்டத்திற்குள் தனித்தனியாக வைத்து அவர்களை வட்டத்தைச் சுற்றி ஓடச் செய்து ஒரு தாளினை எடுக்கச் செய்யணும். பிறகு அம்மாதத்திற்கு உரிய 1ஆம் தேதி முதல் இறுதி நாள் வரை 7 நாட்கள் கொண்ட தொகுப்புகளாக பிரிக்கச் செய்து வாரங்களையும் தொகுப்பில் வராத நாட்களை எண்ணச் செய்து நாட்களையும் தெரிந்து கொள்ளும் விதமாக கருத்துருவாக்க தருணம் பகுதியானது அமைக்கப்பட்டிருக்கு. கற்றலின் தருணம். ஜனவரி முதல் டிசம்பர் வரையிலான வாரங்களையும் நாட்களையும் பட்டியலிட்டு அதன் மொத்த எண்ணிக்கையை கண்டறியச் செய்யணும். பிறகு மொத்த நாட்களை மட்டும் 7ஆல் வகுத்து கிடைக்கும் வாரங்களை ஏற்கனவே கிடைத்த மொத்த வாரங்களுடன் கூட்டி ஒரு வருடத்தில் 52 வாரங்கள் உள்ளன என்பதை மாணவர்கள் தாங்களாகவே தெரிந்து கொள்ளும் வகையில் கற்றலின் தருணம் பகுதியானது அமைக்கப்பட்டிருக்கு.
ஓரின பின்னங்களில் கூட்டல் மற்றும் கழித்தல். 5ஆம் வகுப்பு மாணவர்களை 2 குழுக்களா பிரித்து ஒரு கொய்யாப்பழத்தை 8 சம பாகங்களாக வெட்டி முதல் குழுவுக்கு 3 பாகங்களும் இரண்டாம் குழுவுக்கு 4 பாகங்களும் கொடுத்து அதனை பின்ன வடிவமாக கீழ்மட்ட கரும்பலகையில் எழுதச் செய்யணும். பிறகு மாணவர்களிடம் கலந்துரையாடி 2 குழுவினரிடமும் கொடுத்த மொத்த பாகங்களின் பின்ன வடிவத்தை கூறச் செய்யணும். ஆசிரியர் மேலும் சில பின்னங்களின் கூட்டல் கணக்குகளை கரும்பலகையில் எழுதி மாணவர்களை உற்றுநோக்கச் செய்து கலந்துரையாடி ஓரின பின்னங்களை கூட்டும்போது தொகுதிகளை மட்டும் கூட்டினால் போதுமானது, பகுதியை மாற்றத் தேவையில்லை என்ற கருத்தை மாணவர்களையே கூறச் செய்யணும். இதே வழிமுறையை பின்பற்றி பின்னங்களின் கழித்தலையும் அறிமுகம் செய்யணும். நன்றி.